அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, rahu ketu peyarchi 18 August 2017 March 7ஆம் தேதி 2019 வரை. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்துட்டு 1 மற்றும் 7வது ஸ்தானத்துக்கு வராங்க. இத்தனை நாளாக 2 மற்றும் 8ல் இருந்துட்டு இருந்தாங்க. ராகு வந்துட்டு 2ல் இருக்கிறதுங்கிறது ஒரு கெடுதலான அமைப்பு. அதுக்கு இப்போ வந்துட்டு ராகு வந்துட்டு 1வது இடத்துக்கு வர்றதுங்கிறது ஒரு பாசிட்டிவான அமைப்புன்னு சொல்லலாம் வந்துட்டு. ஏன்னா முன்னாடி இருந்த விஷயத்தை விட இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ராகு கேதுக்கள் பாசிட்டிவான அமைப்பு. என்ன அப்படின்னா ராகு வந்துட்டு புத்தியில வந்து உட்காந்துருக்காரு. ஸோ தலையில வந்து ராகு உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, நீ இதை பண்ணு உனக்கு அதிகமாக கிடைக்கும், நீ இதை எடுத்து இப்படி நீ பண்ணனா உனக்கு ஜாஸ்தியான லாபங்கள் கிடைக்கும்னு ஒரு மாதிரி லக் பேசிஸில் உங்களை யோசிக்க வைப்பார். இன்னொன்று வந்துட்டு திருட்டுத்தனமாக ஏதாச்சும் இப்படி பண்ணி அப்படி பண்ணனா உனக்கு லாபங்கள் ஜாஸ்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு அதிகமாக பண்ணுவார் வந்துட்டு. மற்றும் கேது பகவான் வந்து 7வது இடத்துல உட்காந்துருக்கிறத விட்டு நீங்கள் கூட்டு தொழிலில் நீங்கள் ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்க பார்ட்னரை வந்துட்டு இப்படி பண்ணனா நீ உனக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும்னு ராகு பகவான் ஏற்றி விடுவார். கேது பகவான் 7ல் உட்காந்து ஆப்படிப்பார் வந்துட்டு. நீங்கள் அப்படி பண்ணும்போது நீங்கள் மாட்டிக்கிற சூழ்நிலைகள் ஏற்படும். ராகு வந்து போகக்காரகன்னு சொல்றதை விட அதிகமாக ஆசையை உண்டு பண்ணுவார் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில். ஆனால் எந்த ஒரு ஆசையுமே வந்துட்டு தடைப்பட்ட மாதிரியே நிற்கும். ஏன்னா கேது வந்து 7ல் உட்காந்துருக்கிறத தொட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 8ல் உட்காந்து படாபடப்படுத்திட்டு இருப்பாரு. உங்களோட வாக்கு, உங்களோட வாயாலே நீங்கள் நிறைய கெட்டு நீங்கள் பல விஷயங்களை வந்து மாட்டியிருப்பீங்க வந்து. அதனால ரொம்ப ரொம்ப நொந்து நோகக்கூடிய சூழ்நிலைகளை ராகு இத்தனை நாளாக அவங்கள வச்சிருந்தாரு. இந்த காலகட்டங்கள்னு பார்க்கும்போது 1 7ல் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது ஒரு அமைப்பு தான். என்ன அப்படின்னா 1ல் ராகு உட்காந்துருக்கும் போது டக்குன்னு ஒரு லக் பேசிஸில் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எதையாச்சும் ஒன்று ஜாஸ்திலாம் நீங்கள் பிளான்லாம் நீங்கள் போட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனால் அது வந்துட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது டக்குன்னு ஒரு சக்ஸஸ் அடிக்கும் வந்து. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கேதுவை வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி சுக்கிர பகவானோ புதன் பகவானோ கேதுவை வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில ராகு வந்துட்டு உங்களை அந்த மாதிரி சிந்திக்க வைக்கும் போது அதெல்லாமே வெற்றி அடையும். கேது பகவான் ஜாஸ்தி வலிமையாக இருக்க நிலையில ராகு பகவான் வந்து என்னதான் உங்களை ஜாஸ்தி லக் பேசிஸில் கொண்டு போனாலும் கேது பகவான் டக்கு டக்குன்னு ஸ்டாப் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் கேது 7ல் உட்காந்துங்கிறது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் லைட்டாக ஏற்படும். கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட செய்கிறவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் மனஸ்தாபங்கள். இன்னொன்று வந்துட்டு உங்கள் கூட ஒர்க் பண்ணுற சக ஊழியர்கள் வந்து ஸ்லோவாக வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ஸ்லோவாக வேலை பார்ப்பாங்க. அதனால நீங்கள் அவங்கள போய் கத்துற சூழ்நிலைகள் ஏற்படும். என்ன நீ இவ்வளோ ஸ்லோவாக வேலை பார்த்துட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா வேலை பார்க்குறவனா தான் இருப்பான். நீங்கள் ஒரு வேலை சொன்னால் அதை வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக இழுத்து போட்டு ரொம்ப செய்கிற மாதிரியான நிலைகள்லாம் ஏற்படுத்தும். நீங்கள் வந்துட்டு ஜாஸ்தி கொஞ்சம் அவனை தட்டி கொடுத்து தான் வேலை வாங்குற மாதிரியான நிலைகள் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலசரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7வது இடம். அதனால் இந்த டைமிங்கில் கடகராசிக்காரவங்க கல்யாணம் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு ராகு கேது ஸ்தலமான காளஹஸ்திக்கு நீங்கள் போய்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணும்போது கொஞ்சம் தடைப்பாடுகள் எல்லாமே வந்து நீங்கும். அப்படின்லாம் சில பேருக்கு வரன் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த டைமிங்கில் கேது பகவான் வந்து இழுத்தடிப்பார் வந்துட்டு கொஞ்சம் கல்யாணத்தை இழுத்து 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 ஒரு 6 மாதத்துல பண்ணுற மாதிரி இருக்கும். கேது பகவான் இழுப்பார் 8 மாதம் 10 மாதம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் இழுபறியான நிலைகளை கேது வந்துட்டு ஏற்படுத்துவார். ஏன்னா 7ல் இருக்கிறத விட்டு. அதனால அதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து சாதகமான நிலையில், சுக்கிரன் வந்து கேதுவை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கேதுவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான நிலையில் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணங்கள் நீங்கள் பண்ணும்போது வந்து தடைப்பாடு இல்லாமல் சட்டுன்னு வந்து நடக்கும் வந்துட்டு. மற்றும் இது வந்து மாதராசி பலன்கள் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும் எப்போ வந்துட்டு மிச்ச கிரகங்கள் வலிமையாக இருக்குது, ராகு கேதுவை மட்டுப்படுத்த முடியும். ஏன்னா குருவோட பார்வை வந்துருவா ராகு கேதுக்கு இல்லை, அதனால கொஞ்சம் எல்லாரையும் படாதபடி தான் படுத்தி வைக்கும். அதனால சூரியனாலையும் சந்திரனாலையும் ராகு கேதுவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. குருவும் இது பண்ணிட்டாரு. அதனால செவ்வாய் விட்டால் புதன் வந்து கொஞ்சம் வலிமை இழந்தவர் தான். பட் இருந்தாலும் அவரோட அறிவாற்றலுங்கிறதுனால கேதுவை வந்துட்டு அவரால் மேனேஜ் பண்ண முடியும். மற்றும் சுக்கிர பகவான் வந்துட்டு கண்டிப்பாக ராகு கேதுவை வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியும். அவர் ஒருத்தவர் தான் வந்துட்டு இப்போ எல்லாரையுமே காப்பாற்ற போகிறவர். மற்றும் சனீஸ்வரனோட பார்வையும் வந்துட்டு அந்த லெவலுக்கு ராகு கேது மேலே படாத தொட்டு ராகு கேது யாராலுமே இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாதராசி பலன்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள் நீங்கள் பார்க்கும்போது பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ராகு, இந்த ராகு கேது அந்த தசையெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுன்ட்டு. ஏன்னா ராகு வந்துட்டு அந்த அளவுக்கான நல்ல ஒரு பிளேஸில் போய் உட்காரல. ஏன்னா சந்திரனோட சாரம் வாங்கி உட்காந்துருக்காரு. சந்திரனோட வீட்டில் போயிட்டு, சந்திரங்கிறது மனோகாரகன், மனோகாரகனோட வீட்டில் ராகு உட்காருங்கிறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் மன ரீதியான போராட்டங்கள்லாம் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசி அதிபதியே சந்திரன் தான் வந்துட்டு கடகராசிக்கு வந்துட்டு அவரோட வீட்டை போயிட்டு கண்ட்ரோல் பண்ணி முழு டேக் ஓவர் ராகு பண்ணுறது அப்படிங்கிறதுனால அவங்க புத்தி திறன் வந்து ஜாஸ்தி பாதிக்கும். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணுங்க வந்துட்டு. அந்த சக்தினால தான் உங்களோட சந்திரன், உங்களுக்குள்ளுக்க இருக்க அந்த சந்திரனோட சக்தி வந்துட்டு ஜாஸ்தி இன்க்ரீஸ் ஆகும் வந்துட்டு. மற்றும் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க அவங்க வந்து உங்களோட பெயர், நட்சத்திரம், ராசி வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நாங்கள் பண்ணுற ராகு கேது யாகத்தின் போது உங்களோட கோரிக்கைகள் மற்றும் அந்த உங்களோட நட்சத்திரம், பெயர், ராசி எல்லாமே அதில் வாசிக்கப்பட்டு நாங்கள் பூஜைகள் வந்து செய்வோம் வந்துட்டு. மற்றும் சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.